அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி நாற்பத்தி மூணு, பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்று, நட்பில் விலக்கு என்பதனுடைய ஏழாவது பாடல். இதுதான் இந்த நட்பின் விலக்கினுடைய கடைசி பாடல். பெரிய நட்டார்க்கும் பகைவர்க்கும் சென்று திரிவு இன்றி தீர்ந்தாற்போல் சொல்லி அவருள் ஒருவரோடு ஒன்றி ஒருப்படாதாரே இருதலை கொள்ளி என்பார். ஒரு நண்பர்கள் இருந்தார்கள். அந்த நண்பர்களுக்குள்ளே ஏதோ ஒரு காரணத்தால் பிணக்கு ஏற்பட்டு விட்டது. அப்போது மூன்றாவது நபர் அறிவில்லாத ஒருவன் அவர்களுள் புகுந்து இவன் சொன்னதாக அவனிடமும் அவன் சொன்னதாக இவனிடமும் மாறி மாறி அவர்களை பற்றி இழிவாக பேசி பகையை மேலும் மேலும் பெருக்குவான். இது அறிவில்லாதவர்களுடைய இயல்பு என்று சொல்லுகிற பாடல். எப்படி இருதலை கொள்ளி என்றால் இரு பக்கமும் இருக்கிற கொள்ளி கட்டை எரிந்தால் இரு பக்கமும் எரிந்திருந்தால் அது எப்படி சுடுமோ அதுபோல் நட்பாக இருப்பவர் நட்பாக இருக்கும் இருவரிடம் ஏற்பட்ட சிறு பிணக்கை பயன்படுத்தி கொண்டு மூன்றாவதாக இருப்பவன் நானே உனக்கு நல்லவன் என்றது போல இவர்களிடம் பழகி அவன் சொல்லாததை இவனிடமும் இவன் சொல்லாததை அவனிடமும் மாறி மாறி பேசி அவர்களுக்குள் பகையை வளர்ப்பது என்பது அறிவில்லாத கீழ்மக்களுடைய செய்கை. அது எப்படி இருக்கும் என்றால் இருதலை கொள்ளி போல, ஒரு ஒரு கட்டையிலே இரு பக்கமும் கொள்ளி வைத்தது போல என்று சொன்ன பாடல் இது. மீண்டும் பாடலை பார்ப்போம். பெரிய நட்டார்க்கும் பகைவர்க்கும் சென்று திரிவு இன்றி தீர்ந்தார் போல் சொல்லி அவருள் ஒருவரோடு ஒன்றி ஒருபடாதாரே இருதலை கொள்ளி என்பார். நன்றி, வணக்கம்.